இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வியாழக்கிழமை காலையிலே வந்து ஒரு நாலு மணில இருந்து ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இது வந்து ஒசூர் பக்கம். ஸோ ஒசூர்ல இருந்து நீங்க வந்து பாகலூர் வந்துட்டு பேரிக்க போற ரூட்ல வந்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து வரலாம். ஸோ பாகலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வரணும். ஸோ அங்க வந்து யாராச்சும் வந்து கேட்டாலும் வந்து சொல்லுவாங்க. அப்படி இல்லை நீங்க வந்து கூகுள் மேப்ல வந்து பாத்தீங்கன்னா பாகலூர் கவு மார்க்கெட் நீங்க வந்து போட்டாலே உங்களுக்கு வந்து கரெக்ட் லொகேஷன் வந்து காட்டும் பாருங்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்து நீங்க வந்து வந்துடலாம். அப்படியே வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து நாட்டு மாடுங்க, ஹெச்எப் ஜெர்சிங்க, எருமைங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வரவங்க. நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து வண்டி மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ நாட்டு மாடுங்க, ஏர் மாடுங்க, வண்டி மாடுங்க, ஸோ இதுதான் வந்து பார்க்க போறோம். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து இந்த மாதிரி வந்து டெய்லியுமே வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். எல்லாம் வந்து நிறைய வந்து வண்டி எடுத்துங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். இந்த வாரம் வந்து நிறைய வந்திருக்கு வண்டி எருதுங்க. இந்த மாதிரி வந்து எருதுங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மாசம் ஆச்சு இந்த அளவுக்கு வந்து கூட்டம் சேர்ந்து. இந்த வாரம் வந்து நல்லாவே வந்திருக்கு. இந்த ஜோடி எருது வந்து நல்லா இருக்கு பாருங்க. கொம்பா இருக்கட்டும், ஒட்டம்பா இருக்கட்டும், நல்லா வந்து அருமையா இருக்கு. கேட்டு பார்ப்போம் எந்த ஊர்து நீட்டு, எந்த ஊர்து நான் எருது இது, எந்த ஊர்து எருது?
ದಾಸರಪಲ್ಲಿ.
தாசரப்பள்ளி இங்கேயா? ஆ, வண்டி ஏறு எல்லாம் ஓட்டம். நீங்க நான் மாட்டு வியாபாரிங்களா இல்லை சொந்த மாடேவா?
இல்லை, மாடு வாங்கிக்கிறது.
நீங்க வியாபாரிங்க.
வண்டெல்லாம் ஓட்டுது நாங்கள்.
ஆ சரி சரி சரி. டயர் வண்டி இதெல்லாம் ஓட்டம். ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஏறி எல்லாமே வந்து ஓட்டக்கூடிய ஏறுது. நல்லா வந்து அருமையாக இருக்கு. எவ்வளோ நான் சொன்னீங்க இது ரேட்டு?
அஞ்சு ரூபா ஆகும்.
அங்கே இருக்க ஒன்று பத்தா?
முப்பத்தஞ்சு சொல்லிட்டாங்க.
ஆ சரி சரி. இந்த சந்தையில் வார வாரம் இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கு வருமா நிறையா?
ம்.
எல்லா வாரமே வந்து வருன்றாங்க. இந்த வாரம் வந்து நல்லாவே வந்து இருக்கு. நல்லா இருக்கு இது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வந்து சொல்லியிருக்காங்களாம். நம்ம பேசி வாங்கலாம். நீங்க வந்து பேசுறதுல இருக்கு. ஒன்றுக்குள்ளேயே நீங்கள் வந்து பேசி வாங்கலாம் சொல்றாங்க. ஒன்று பத்து. இங்கே வந்து ஒரு சரியான ஒரு மாடு வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து ஹைட் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கு. இன்னும் வியாபாரம் வந்து ஆகலை, பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க.
அதான் வந்து ஹைட்டு இருக்கு. ஏன்னா பல்லு வச்சிருக்கேன் அது பல்லு நாலு நாலு பல்லு.
அண்ணா நாலு நாள் பல்லு.
நல்லா வந்து ஹைட்டு நல்லா வந்து வளர்த்துருக்கு. நாலு நாலு பல்லு தான் நல்லா இருக்கு. எவ்வளோ அது சொன்னீங்க? இது எவ்வளோ சொன்னீங்க?
ஆ
யாருது?
தொம்பத்தைದು.
தொம்பத்தைந்து. நல்லா இருக்கு. இல்லை இங்க வந்து ஒரு ஜோடி எருது வந்து இருக்கு பாருங்க. இல்லை என்ன ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த ரேஞ்சில் தான் வந்து இருக்கும் போல. நல்லா வந்து நல்லா இருக்கு. வண்டிக்கு இதுக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு பாருங்க, நல்லா வந்து எருது. நான் இப்பயே வந்து நல்லா வந்து வளர்ந்துருக்கு இது. நான் வந்து கடை போகிற ஸ்டேஜ்லாம் நல்லா வந்து பெரிய பெரிய எருதா வரும் இதெல்லாம். என்ன பல்லு அது?
நாலு ஆறு.
நாலு ஆறு. இது பேரெல்லாம் ஓட்டுதா? ஏறு வண்டி இப்போ ஏறு மட்டும்.
ஒன்று இல்லை,
ஆஹா சரி சரி. எவ்வளோ நான் சொன்னீங்க?
ஒன்று இருபது.
ஒன்று இருபது. எந்த ஒருத்தரம்?
தேந்தொட்டி பக்கம்.
சொந்த மாடா இல்லை நீங்கள் வியாபாரிங்களா? சொந்த மாடா. சரி, இப்பொழுதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஏறு மட்டும் வந்து ஓட்டுதுன்றாங்க. நாலு பல்லு ஆறு பல்லு நல்லா இருக்கு எருது. இந்த வயசுக்கெல்லாம் நீங்கள் வந்து வண்டியே வந்து ஓட்டலாம். இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி வந்து இருக்கு பாருங்க. ஸோ இந்த ஜோடியும் வந்து நல்லா இருக்கு. ஸோ இதுவும் வந்து நல்லா இருக்கு. இது வந்து ஒன்று பத்து சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன சொல்றாங்கன்னு தெரியல. இதுவும் வந்து அதே மாதிரி தான் இருக்கு பார்க்க. நல்லா வந்து ஹைட் இருக்கு. நல்லா வந்து உடம்பு வந்து நல்லா இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னுட்டு. இதெல்லாம் எந்த ஒருத்தனா எடுத்தது? ஜெகனி கோட்டை. எல்லாம் வண்டி ஏறு எல்லாம் ஓட்டம். நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களா இல்லை வியாபாரி தான்? வார வாரம் கொண்டு வரீங்களா அந்த வண்டி ஏறுதுங்க? சரி சரி. உங்க பேர் என்ன? இது எவ்வளோ நான் சொன்னீங்க ரேட்? இது ஒன்று நாற்பது சொல்றீங்க.
ஒன்று நாற்பது.
சரி சரிண்ணா. எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஸோ ஒன்று நாற்பது வந்து சொல்கிறாங்க. வண்டி ஏறி எல்லாமே வந்து ஓட்டக்கூடிய எருது. நல்லா வந்து பெரிய எருதாவே இருக்குது. நல்லா வந்து ஹைட் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து தர வாங்கி தர வேணும்னா நீங்கள் வந்து வண்டி எருதுங்க இந்த மாதிரி வந்து வாங்குறீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தீங்க. நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா Nine six double zero six zero six two three one.
Six zero six two three one.
சரிண்ணா, ஜெகனிக்கோட்டையா நீங்கள்? சரிண்ணா. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். ஸோ சொல்கிறாங்க வேலை, நம்ம வந்து அதில் வந்து பேசுவாங்களாம். நீங்கள் கேட்கும் போது வந்து இதே இடத்துல இருக்காது. ஏன்னா அவங்க இந்த புது புதுசாக வந்து வாங்கிட்டே இருப்பாங்க வார வாரம். இதுங்களாம் வந்து இங்கேயே வந்து கூட சேல்ஸ் ஆகிடும். ஸோ சொன்னாங்க கூட உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து வாங்கி தருவாங்க. ஸோ அப்படி வந்து வாங்கினாங்களும் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ கேட்டோ அனுப்புவாங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம். ஸோ சும்மா விசாரிக்க வேணாம். ஸோ வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுப்பாங்க. இல்லை இந்த இது வந்து பிரீடுக்கு வந்து யூஸ் பண்ணுற இது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீம் மாட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதாவது ஹெச்எப் ஜெர்சிங்க. ஸோ அந்த மாதிரி மாட்டுங்களுக்கு வந்து இது வந்து பிரீடுக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. நல்லா வந்து சரியான இதாக இருக்குது. எல்லாம் போக்குங்கயிறு எதுவுமே வந்து குத்தலை, ஆனால் சைலண்டாக நின்றுட்டே இருக்கு, பரவாயில்ல.
ಆರುಮಗಮ. ಹಲೋ,
இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு. எல்லாம் வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு. சின்ன சின்ன கொம்பு, ஆனால் நல்லா இருக்கு பார்க்க.
ಹೇಳು ಮಾಮ, ಇವಾಗ ಗಲೀಜಾಗಿದೆ ವ್ಯಾಪಾರ. ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಕೊಡಲ್ಲ ಬಿಡು ಮಾಮ, ಸುಮ್ಮನೆ ಅನ್ಕ ನಾನು ಹಾಕಿ ಹೋಗ್ತೀನಿ. ಹೇಳು ಮಾಮ,
பேசுறாங்க வியாபாரம்.
ಹೆಂಗ್ ಹೇಳು?
சின்ன கொம்பா இருக்கு, நல்லா இருக்கு மாடு.
ಇಲ್ಲ ಬಿಡಿಲ್ಲ, ಸುಮ್ಮನೆ ನಾನು ಒಳಗೆ ಕೊಟ್ಟರೆ ಕೊಡಲ್ಲ. ಏನ್ ಲೋಪಲಿ ಚಲೇದನ?
ಸಾವಿರ ಕಮ್ಮಿ ಆಗ್ತದನ?
ಆಗಲ್ಲ ಮಾಮ, ಆಗಲ್ಲ ಮಾಮ, ಇಲ್ಲ ಮಾಮ, ಆಗಲ್ಲ ಆಗಲ್ಲ, ಇಲ್ಲ ಮಾಮ.
ಸಾವಿರ ಕಮ್ಮಿ, ಸಾವಿರ ಕಮ್ಮಿ ಆಗ್ತದ? ಐನೂರು ಕಮ್ಮಿ ಬಿಡು.
ಅರವೈಗೆ ಇಚ್ಚಲ್ದನ ಪೋಯಿನ.
என்ன பல்லு வச்சிருக்குண்ணா அது?
ಆರು ಪಲ್ಲು.
எவ்வளோ சொன்னீங்கன்னா?
ಅರವತ್ತೈದು ಸಲ ಫೈನಲ್.
அறுபத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க ஃபைனல். இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு அறுபத்தஞ்சாயிரம் ஜோடி சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம். ஸோ ஃபைனலாகவே அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நேரம் வந்து வியாபாரம் தான் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அறுபத்தஞ்சு கடைசியாக வந்து கொடுக்குற ரேட்டு. நல்லா இது வந்து மாடு கணக்குட்டியோட வந்து இருக்கு. நல்லா சிங்கிள். இதெல்லாம் மாடு கணக்குட்டியோட இருக்கு. ஏ சிங்கிள் மாடு தானா? ஜோடியா இருந்ததா? ஜோடி இருந்தது, சிங்கிள் மட்டும் கொண்டு வந்துக்கிறீங்க. இப்போ ஜோடியா வந்து இருந்ததும் சிங்கிளை மட்டும் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. மாடு கண்ணுக்குட்டியோட இருக்கு. காளை கண்ணு நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. மாடு நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. ரெண்டு கயிறு போட்டு பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. பாய்ச்சல் இருக்கும் போல.
எவ்வளோண்ணா சொன்னீங்க மாடு கன்று?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு. ஜோடி வந்து ஐம்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. எல்லாம் அங்கே வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குங்க மாடுங்க. இங்கே ஏதோ சிங்கிளா இருக்கு எடுத்து, கொம்பு சரியான கொம்பா இருக்கு, உடம்பு சின்ன இது. ஸோ அங்கதெல்லாம் ஒரு சிலதெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல தான் வண்டி ஏறுதுங்க. இன்னும் அங்கெல்லாம் இருக்கு, அதை வந்து காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாம் குட்டை ஏறுது, எல்லாம் புல்லா கருப்பு தான். எல்லாம் இங்க வந்து பிடிச்சி நின்று இருக்கிறதெல்லாம் வந்து வண்டி ஏறுதுங்க தான். லைனா இருக்கு பாருங்க. இது இது நல்லா இருக்கு. ஸோ அந்த சைடு இருக்கிறதும் ஒரு சிலதெல்லாம் நல்லா இருக்கு. இதை பாக்குறாங்க. சிங்கிள் சிங்கிளாகவும் நீங்க வந்து வாங்கிட்டு போய் நீங்க வந்து ஜோடியை போட்டுக்கலாம் வேணும்னா. எல்லாம் தருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுல சிங்கிளாகவும் உங்களுக்கு தருவாங்க, ஜோடியாகவும் தருவாங்க.
ಹೇಳಿದ್ದೇನೆ.
இதெல்லாம் வந்து சிங்கிள் தான் இருக்கு போல. நாம் வந்து வேணுன்றதை ஜோடியை போட்டுக்கலாம். ஸோ இது ரெண்டும் ஜோடி, இது ரெண்டும் எல்லாம் நல்லா பெரிய பெரிய இடத்துங்களா தான் இருக்கு. இவர் வந்து நல்லா நிறைய வந்து கொண்டு வந்திருக்காரு. எல்லாம் வந்து இவர் தான் போல இருக்கிறது. இது பிள்ளை அதான் மாட்டு வியாபாரி நீங்க. எல்லாம் வண்டி எடுத்துங்களா வாங்கலைங்களா நிறையா?
இருக்கு, ஒன் இயர் பரவாயில்ல, ஒன் இயர் இருக்கு.
ஆ சரி சரி. சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க தான் இவங்க. எல்லாம் வண்டி எடுத்தவங்க எல்லாமே வந்து இருக்குன்றாங்க. சரி, ஒரு ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன், வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. நான் phone number eight zero one triple two four nine one six.
Eight zero one triple two four nine one six.
நார்மலாக இப்போ வண்டி எடுத்தா என்ன ரேட்டில் கிடைக்கும் ஜோடி?
ನೋಡಿ, ಒಂದು பத்து ஒன்று இருபது.
ஒன்று இருபதா? சரி சரி. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நிறைய வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து ஒன்று பத்து ஒன்று இருபது ஸோ அந்த ரேஞ்சில் வந்து கிடைக்குன்றாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் வந்து பார்த்தீங்களா நிறைய வந்து கிடைக்குன்றாங்க. கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க.
வண்டி எடுத்துங்க மட்டும்தான் வச்சுட்டே இருக்காங்க. வேணா நீங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம். இங்க இருக்கிறதெல்லாம் வந்து வண்டி எடுத்துங்க தான்.
இது கொடுக்குறீங்களா?
சந்தையை
ஏழு மணிக்கா?
ಶೇಖರ, ಈ ಮೂರಾದ್ರೂ ಹೇಳು.
வந்து பெரிய மாடா இருக்குது. ஸோ மாடு தான் இல்லை வந்து ஏர் மாடு
ये तीन बोला एक दो बोला.
நல்லா இருக்கு. அது ஹைட் வந்து இந்த மாடு நல்லா வந்து ஏறுத மாதிரி வந்து இருக்கு பார்க்க. எந்த ஒரு மாடுது?
ಹೊಸೂರು.
ஏரெல்லாம் விட்டுதா?
ಹಾ, ಏನ್ ಆರ್ಡರ್ ಮಾಡ್ದ?
எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க ரேட் இது?
ஒன்று பதினஞ்சு.
ஒன்று பதினஞ்சு. கடை வச்சிருச்சா?
இப்பதான் கடை.
ஆ, ஒன்று பதினஞ்சு. இல்லை இது வந்து ஏறுது. எல்லாம் வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய ஏறுது. நல்லா இருக்கு ஜோடி வந்து. ஏரெல்லாம் ஓட்டுதானே? ஏரெல்லாம் ஓட்டணும். ஆ, எந்த ஊருண்ணா?
இங்கே பக்கத்துல பத்து கிலோமீட்டர் ದೊಡ್ಡಗಾಣಿಪಳ್ಳಿ.
சொந்த மாடா இல்லை வியாபாரிங்களா நீங்க?
ಸ್ವಂತ ಮಾಡು.
நீங்க வியாபாரிங்களா? மாட்டு வியாபாரிங்களா? சரி சரி. எவ்வளோ அது சொன்னீங்க?
ಎಂಬತ್ತೆರಡು.
எண்பத்தி ரெண்டா? ரெண்டு ஏறு எல்லாமே வந்து ஓட்டுன்றாங்க. ஜோடி வந்து எண்பத்தி ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மீடியம் சைஸாக இருக்கு ஏறுது. ஸோ அஞ்சுமே வந்து வாங்கிட்டாங்க. இல்லை இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்களா வண்டிக்கு ஏருக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஏறுது. இந்த சைடு வந்து நிறைய வந்து இந்த மாதிரி எருதுங்களும் வந்து வண்டிக்கு ஏருக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
எவ்வளோண்ணா சொன்னீங்க இது ஜோடி? எண்பத்தி அஞ்சு. இல்லை வண்டி ஏறு ஏறு.
எதுக்கான வேணாம், வேலைக்கெல்லாம் சூப்பர்.
ஆ நல்லா ஓட்டம். ஆ எந்த ஊருண்ணா?
எத்துக்கார கேட்குற கொடுக்க மாட்டான்.
ஆஹா,
யாரும் வளர்த்து போய் உங்களுக்கு கொடுக்கலான்னு.
எந்த ஊர் நீங்கள்? ஆ ஆஹா, வளர்க்குறது கொடுக்குறீங்க. ஆ ஆ ஸோ வண்டி ஏறி எதை வேணா வந்து ஓட்டுன்றாங்க. அருமையாக வந்து ஓட்டு ஓட்டுமா. எண்பத்தஞ்சு சொல்கிறாங்க. எல்லாம் வந்து இருக்கு நிறைய. இங்கே அதெல்லாம் இருக்கிறது பாருங்க. எல்லாம் அந்த இடம் வந்து சிங்கிளாக இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுப்போம். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். இந்த வாரம் வந்து பரவாயில்ல தான். வந்து பார்க்கறதுனா பாருங்க. எல்லா வாரமே இப்படி வருமா என்னன்னு தெரியல. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. இங்கே வந்து ஒரு கணுக்குட்டி வந்து நல்லா அருமையாக இருக்கு.
తగ్గించుకో.